அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் பூவிருக்கும். அடைமழை வாசல் வந்தால் கையில் குடையின்றி வானனைவோம். அடையாளம் தான் துறப்போம், எல்லா தேசத்திலும் போய் வசிப்போம். என்ன கொண்டு வந்தோம்.
ஹாய்,
ஹாய்.
பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்.
ரெண்டு பேரோட அவுட்ஃபிட்டு இன்னைக்கு.
ஆமாம், ரெண்டு பேரும் வந்து ஒரே கலரில் எடுத்தாச்சு. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த டேவோட ட்ரிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்றதெல்லாம் இன்னும் தெரியல, அது அவங்க தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ அதனால் அந்த கூப்பிட்டு போகிறவங்க அவங்க தான் எந்தெந்த ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. எங்கெங்கே போகிறோன்றது நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். அப்புறம்
அப்புறம் எங்கெங்கே போகிறோன்றதை போய் பார்க்கலாம்.
சரி அப்படியே பாருங்களேன். நாங்கள் ரூம் நான் காமிச்சிருந்தேன், பட் வந்து அன்றைக்கி நைட்டில் காமிச்சோன்னு நினைக்கிறேன்ல. ரூம் வந்து அந்தளவுக்கு இது. இப்போ நான் பகலில் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வியூ வந்து நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப இல்லை, நாங்கள் இருக்கிற இடத்துல அதை நான் காட்டுறேன் இருங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒரு சுற்று. இதுதான் வந்து நம்ம இருக்கிற ரூமு. அன்றைக்கி நம்ம கொஞ்சம் எடுத்தது ஈவினிங் டைம் போல், நைட்டு தான் எடுத்தோமா?
நைட் டைமில் எடுத்தோம்.
நைட்டில் எடுத்தோம், அதனால தெரியல. இப்போ நான் உங்களுக்கு பகலில் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க. ஓப்பன் பண்ணா
இங்கே இருந்த தோட்டம் ஏதோ பூத்தோட்டம்லாம் இருந்திருக்கு, எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க.
ஏதோ இருந்திருக்கு, பூச்செடியே ஏதோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க வியூ பாயிண்ட் வந்து நல்லா இருக்குல்ல, நல்லா இப்போ ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணோடனே பளிச்சுன்னு இருக்கு ரூம். அந்த ஊதா பூ ஃபுல்லாக ஊதா கலர். இது வந்து நம்ம கோலத்துல வைப்போம், நல்லா இருக்கும். தெரியுதா வீடியோல? அந்த பூ அழகா இருக்குல்ல, ஃபுல்லா கொடி ஃபுல்லா அழகா ஒரு ஊதா கலர் பூவா.
அந்த அளவுக்கு தெரியல.
சூப்பரா இருக்கு. இங்க ஏதோ செடி இருந்திருக்கு, காஞ்சிச்சா இல்லை புடுங்கிட்டாங்களான்னு தெரியல. நல்லா இருக்குல்ல? இங்க பாருங்க, இங்க பாருங்க, பனி பாருங்களேன் எப்படி இருக்கு.
கண்ணாடியிலே நான் காலையில் இதை தொடச்சி விட்டேன்.
அந்த அளவுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன் நம்ம பாத்ரூம் குளிக்கும் போதே அப்படியே புகையா வருது, அந்த அளவுக்கு இருந்தது.
நான் காலையில் தொடச்சேன் அதை.
நல்லா ஒரே, அதுவும் நைட் டைம்ல பயங்கரமா குளிருது.
கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது.
நைட் டைம்ல பயங்கரமா குளிருது. இப்ப இன்னும் அந்த பனி, நாங்க காலையில எழுந்து பார்த்தோம், பனி மூட்டை அது வந்து தெரியவே இல்லை வெளியில. இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனாலும் அந்த பனி இன்னும் இருக்கு எழுதுற மாதிரி கண்ணாடியில. சூப்பரா இருக்கு. சரி வாங்க, எங்கெங்க போறோன்றது வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
மேடமோட அவுட்ஃபிட் வந்து இன்னைக்கு இதுதான்.
ஆமா, நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க ரெண்டு பேருமே, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் போட்டிருக்கோம். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நீங்க சொல்றீங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து ஊட்டிக்கு வந்து இந்த மாதிரி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
இதான் எங்களோட
பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் கப்பல்ஸா. எனக்கு யாரும் தெரில, என்னை வேலை வாங்குறாங்க.
ரெண்டு பேரும் வந்து
கேட்டால் ₹1 சம்பளம் தரேன்றாங்க. இதோ இங்கே ஒருத்தவங்க கேமரா இது பண்ணுறாங்கம்மா, நான் என்ன வீடியோ எடுக்க சொல்கிறாங்க.
சரி எங்களோட ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
இவங்க ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, பட் ஆனால் எனக்கு சம்பளம் தர மாட்டாங்களாம், கைடாக யூஸ் பண்ணுவான். அதனால உங்களுக்கு யாருக்கும் லைக் போடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
எப்படி பேசுறது பத்தியா லைக் போடாதீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க பண்ணுங்க, எங்களுக்காக பண்ணுவாங்க.
மாமா பொண்ணு பார்த்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு எப்படிலாம் போஸ்ட் கொடுக்குறாங்க பாருங்க ரெண்டு பேரும். ஹாட்டின் பாருங்க, எனக்கு ஹாட்டின் ரெண்டு பேரும் சொல்லுங்கிறாங்க. மக்களே பார்த்துங்க மக்களே.
இந்த டேம் வந்து காமராஜர் பீரியடில் ஓப்பன் பண்ணதான். அவர் பீரியடில் ஓப்பன் பண்ண டேம் அது. பைகாரா போகிற வழியில் இருக்குது பைகாரா டேமு. இந்த வண்டி தான், வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நிறைய பார்த்தீங்கன்னா ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கான் வேக வேகமாக. வண்டி ரெண்டில் எடுத்துகிட்டு இதோட ஈவினிங் தான் ரிட்டர்னு. ஈவினிங் தானே நிறைய திரும்ப ரிட்டர்ன் வருவோம்.
ஏதோ சொல்லியிருக்காரு சுத்தி காட்டுறேன்னு, பார்க்கலாம் எங்கெங்க போறோம்ன்றது நீங்க வீடியோல பாருங்க.
ஒரு 7-8 இடம்.
இங்க டேம் காமிச்சியா? சீக்கிரம் வா.
ஆ, இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் என்ட்ரி டிக்கெட்டு.
இல்ல
என்ட்ரி டிக்கெட்டு இவங்க கிட்ட தான் போடணும். அவங்க வேற பின்னாடிலாம் சோஞ்சிட்டு தான் கொடுப்பாங்க.
அவங்க அப்படிதான் நிக்கிறாங்க, என்ன தாண்டி உள்ள வந்து பாரு பாக்கும் அப்படின்னு.
உள்ள வேற பலத்த செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. அதோ அங்க வேற
ஆனா லாக்லாம் இல்லல, உள்ள லாக் இருக்கா? லாக் இருக்கு, சின்னசா போட்டு.
பூட்டு போட்டிருக்காங்களே கீழே ஏதோ.
இல்ல இது இன்னும் ஓபன் பண்ணலன்னு நினைக்கிறேன். இல்ல ஓபன் பண்ணாத தெரியல, புதுசா இல்ல பழசாதான் இருக்கு.
அதான் அதான் அதான்
ஆனா
நல்லா இருக்கு இடம் போறதுக்கு இந்த ரோடு.
பாக்கலாம், இன்னும் லாங் இருக்கு. ஒரு பக்கம் மங்கி, ஒரு பக்கம் மாடு.
ஒரு பக்கம் அந்த மங்கி, ஒரு பக்கம் இந்த மங்கி.
ஏய் யாரு மங்கின்ற?
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைக்காரா ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம்.
இப்போ வந்து பைக்காரா ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம்.
வந்து கார்ல வந்து இறக்கி விட்டாரு. இங்கேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லாம் இருக்கு.
ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குமா.
அதனால நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ ஃபால்ஸ் நடந்து போயிட்டு இருக்கோம்.
போடா.
வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. என்ன ஒண்ணு தண்ணி போகும், மழை பெஞ்சது இல்ல இப்போ ஊட்டியில.
ஆ அதனால அப்படி இருக்கா?
ஆமா, வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு டீ ஒன்று குடிச்சா காலையில சாப்பிடல, தான் டீ குடிச்சதே எனக்கு வந்து ஒத்துக்கல. அதனால கொஞ்சம் சவுண்டு குடிச்சா ஒரு மாதிரி கொஞ்சம் சரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தான் பாரதி. அது குடிச்சா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கார் வேற சுத்தி சுத்தி வளைஞ்சு வளைஞ்சு வந்ததா ஒரு மாதிரி கொமட்டிட்டு வர மாதிரி இருக்கு. நானா வாமிட்லாம் எப்பயும் எடுக்க மாட்டேன். பட் அந்த டீ தான் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். டீ மட்டும் குடிச்சோம் காலையில, அதுவே ஒத்துக்கல எனக்கு. அவன் பாரதிக்குமே வந்து பாத்தீங்கன்னா தலைவலி எடுத்துக்கிச்சு. தைலம் வாங்கி தடவிட்டு போயிட்டு இருக்காரு. இது தெரியும்,
நரிக்கு வந்து ரொம்ப கேராக இருக்குது, ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி
இதுக்கே எதுவுமே சாப்பிடல. நான் சொன்னேன் வீடியோல சொல்லிடுறேன்.
ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு அதுக்குள்ளே. அதான் செவனப் குடிச்சிட்டு கொஞ்சம் கேஸு இதானா கரெக்டாக இருக்கும் இல்லை?
நீ கொஞ்சம் குடிக்கிறியா, உனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணா.
வா வா வா. இப்போ வந்து நம்ம வந்து பைக்காரா ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 300 மீட்ரு தானே, 300 மீட்ரு நடந்து போகிற மாதிரி இருந்தது.
ஆமா, கிட்டதான், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இன்னொன்று பேட்ரி வண்டியும் இருக்குது. பேட்ரி வண்டிக்கு வந்து 20 ரூபா சார்ஜு. சரி, நாங்கள் வந்து சும்மா அங்கேருந்து காரில் வந்துட்டோம்.
20 ருபீஸ்.
சரி நடந்து போகலாமே, கொஞ்சம் தூரம் நடந்துட்டு திரும்ப
இல்ல இது கூட நடக்க முடியல தான். அதனாலதான் சரி நம்ம நடக்கலாம், வரும்போது என்ன கூட பாத்துடலாம், கிட்ட தானே.
ரிட்டன் வரும்போது பேட்ரி வண்டியில் வந்துடலாம் சொல்லிட்டு வந்துட்டோம். அதான் இங்கேருந்து ஒரு 300 மீட்ரு கரெக்டாக. வாங்க போயிட்டு அங்கே ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எங்க கூட நீ வாங்க, பைக்காரா ஃபால்ஸ் எங்க கூட நீங்களும் வந்து பாருங்க.
எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. வியூஸ்லாம் சூப்பராக இருக்குது இங்கே. ஆனால் இல்லை நிறைய சூப்பராக பச்சையாக எப்படி இருக்கு பாரு.
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கு.
அதான் வாட்டர் ஃபால்ஸு. தண்ணி சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, லைட்டாக சவுண்டு கேட்குது, தண்ணி சவுண்டு. தூரத்தில் கிட்ட போனால் தான் இன்னும் சவுண்டு அதிகமாக இருக்கும். நல்லா இருக்குது இந்த இடம். நரி வந்து முன்னாடி போயிட்டுருக்கா. நிறைய குரங்கு அதிகமாக இருக்குது. டின்னு என்ன பண்ணுவ? குரங்கு அதிகமாக இருக்குது, டின்னு குடிச்சிட்டு தூக்கி போட்டுரு.
ஐயோ அது
குடிச்சிட்டு இது குப்பை தொட்டியில் போட்டுரு. ஐயோ அதுதான் அங்கே உட்காந்துருக்கு.
நீ குடிச்சிட்டு போதும்.
வரும் அது.
வந்தாச்சு நம்ம என்ட்ரன்ஸ், Pykara Falls entrance. இவர் வராரு, பிடிச்சிக்கிச்சு வளருது அழகா. ஐயோ நான் பார்க்கவே இல்லை. எப்படி நம்ம பின்னாடி ஓடி வர, அதனால எடுத்தும்ப அதுகிட்ட குத்துட்டு வந்துட்டாரு பழகுது டின்னு.
பஸ்க்கு 10 ரூபான்னு போட்டிருக்காங்க, அடிச்சு வச்சிருக்காங்க. 50 ரூபா.
10 ரூபா போட்டு.
50 ரூபா
என்ன பேர் இது? இந்த இடம் பார்க்க நல்லா இருக்கு.
மட்டும் போய்க்கலாமா? எங்கிட்ட அவங்க ரெஸ்ட் ரூம் போறாங்க.
வியூ இறங்கி அதுக்கப்புறம் போய் ஃபால்ஸ் பார்க்கணும்.
இதுதான் வந்து பைக்காரா ஃபால்ஸா?
வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். வாங்க என்ன கிட்ட போய் பார்க்கலாம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இடம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இன்னும் கிட்ட போய் பார்க்கலாம்.
வியூ இங்க பாருங்க,
வியூ பாயிண்ட் பாருங்க, சூப்பரா இருக்கு. நல்லா கீழே இறங்கி போறோம்.
சுத்தி சூப்பரா இருக்கு. நல்லா போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் செம்மையான இடம். நடுவில் ஒரு சேரா போட்டு பாட்டுலாம் போட்டு விட்டுருக்காங்க நிறைய. இதோ ஓடுது,
அப்படியா? ஓ, இது முடிச்சுட்டு மேல போய் நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. பொறுமையா போ,
நான் இல்ல அதை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா போயிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு. தண்ணி சவுண்டு இதோ பாரு, அந்த இது தண்ணி இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இதோ அதுல அந்த ஸ்டேஜ் எதுக்கு தண்ணியில எதுக்கு
ஏதாவது ஒருவேளை அந்த மாதிரி நான் எதுக்கு அது சும்மா சின்னதா ஃபங்க்ஷன் மாதிரி ஏதாவது பண்றதுக்கா?
எதுக்குன்னு தெரியல அந்த ஸ்டேஜ். இங்க பாரு, அங்க அந்த இடத்துல சேர் போட்டு சூப்பரா இருக்கு பாரு அந்த இடம்.
வியூ பாயிண்ட் அங்கேயே எவ்வளவு பேர் பாரு, கப்பல் கப்பலா உட்காந்துருக்காங்க.
இங்க பாரு பின்னாடி எவ்வளோ பேர் நிறைய இங்க போட்டோ ஷூட் இருக்கு நிறைய.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இந்த சவுண்டு பாரு, உங்களுக்கு கிட்ட காமியா தண்ணி சவுண்ட் கேக்குதான்னு தெரியல. சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
கேட்கும் கேட்கும், சூப்பரா இருக்கு தண்ணி சவுண்டு. நல்லா இருக்கு இந்த ஏரியா. நம்ம கோஷ்டி இங்க நிக்கிறாங்க.
அந்த பக்கம் போனா கொல்லிக்காடு.
கொல்லிக்காடு நல்லா இருக்குல்ல இந்த தண்ணி வர்றது? ஆ அதோட அங்கே ஊத்துற இடம் அந்த டவுனில் போகுதுல்ல, அந்த டவுன் இன்னும் நல்லா இருக்கும்.
சரி போலாம். எப்படி தண்ணி சவுண்ட் எந்த அளவுக்கு இரு, கிட்ட போலாம் இருங்க.
அங்கேருந்து போனால் அந்த டவுன் இன்னும் நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் நீங்க இங்க பாருங்க, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கிட்ட காமிக்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து ஊட்டி Pykara Falls பாருங்க.
பேசு பேசுன்னு சொல்கிறாங்கப்பா, எனக்கு வாய் பேச தெரியாது, என்ன பேசு பேசுங்கிறாங்க.
ஏன்னா நாங்க பேசினா கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
பாருங்க, பேசு பேசுன்னு பாருங்க. கேமரா அவங்க சைடு திருப்பிட்டு நான் பேசு பேசுனா என் பேச தெரியல, நான் எப்படி பேசுறது?
தெரியுதா உனக்கு?
பாருங்க மக்களே, நான் தயவு செய்து சொல்கிறேன், நிஜமாக இவங்களுக்கு லைக் போடாதீங்க, அவங்களுக்கெல்லாம் லைக் போடாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க.
அப்புறம் எங்களுக்கு தனியா சொல்லு சொல்லு.
வேணா அந்த தண்ணிக்காக ஒரு லைக் போட்டுக்கோங்க, அவங்க ரெண்டு பேருக்காக லைக் போடாதீங்க. பாருங்க, ஏதோ பேசிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஒரு அண்ணன் ஆய் காமிச்சிட்டு போறாரு.
என்ன இப்படி இழுத்து போட்டுருவா?
வீடியோ தானே எடுக்கிறா.
நல்லா இருக்கும்.
பாத்துங்க மக்களே, அவங்க போட்டோ எடுக்கலாம் சண்டை போட்டுக்கிறாங்களா. கப்புள்ஸ் ஆமா கப்புள்ஸ். இதுல ரெண்டு கப்புள்ஸ் வந்து வேடிக்கை பார்த்துக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது. இந்த அம்மா யாரோ அவங்க புருஷனை தொலைச்சிட்டு இங்கே நின்னுங்கிறாங்க, அவங்க புருஷனை தொலைச்சிட்டு.
அந்த புருஷன் தான் வீடு எடுக்கிறாரு.
இந்த பாருங்க, போஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சண்டை போடுறாரு. இங்க ஒருத்தருக்கு 10 ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் எடுத்துக்காரு, ஒரு போட்டோ எடுக்க சொல்றாரு. இந்த அம்மா முறைக்கிறாங்க, ஏமா உன் புருஷங்கம்மா போயிட்டான். பாத்துங்க, அங்க ஒருத்தவங்க பேசின்னு சிரிச்சுன்னுக்குறாங்க. பாத்துங்க பாத்துங்க, எல்லாரும் ஒரே ஃபேமிலி அம்மா இவங்களாம். இந்த அம்மா புருஷனை விட்டு தனியா நின்னுக்குது இந்த அம்மா.
அப்படியே இங்க காமி. இப்ப சூப்பரா தெரியுது. அதை விட்டு
வீடியோ ஷேக் ஆகுது
பாருங்க எந்த அளவுக்கு
ஃபுல்லாக. இன்னும் அங்கே கீழே இறங்கி பார்க்கலாம் வா. அங்கே போயிட்டு பார்ப்போமா? கீழே போமா?
எவ்வளவு சவுண்ட் பாத்தியா, எவ்வளவு அழகா. இங்க பாருங்க, கீழே வந்துட்டு எப்படி பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல இது வியூஸே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. நல்லா தண்ணி சவுண்டோட சூப்பராக. எவ்வளோ ப்ரோ?
என்னை விட்டுட்டு என்ன வேக வேகமாக இறங்கி ஓடுறா அவ. எதுக்கு வேகமாக ஓடுறான்னு தெரியல. ஏன் நரி வேகமாக ஓடுற? நல்லா இருக்குல்ல?
என்னது இயற்கையோட அழகே அழகுதான். இதை பார்க்கும்போது இல்ல இவ்வளவு சூப்பரா இருக்கு. என்ன ஒண்ணு ஃபால்ஸ் கிட்டதான், குளிக்கிறது இல்ல, தொடக்கூட முடியாது.
என்ன ஒன்று போய் குளிக்க முடியாது,
கொஞ்சம் எட்ட நிக்கிற மாதிரி தான் கேட்லாம் போட்டிருக்காங்க.
எதுவுமே பண்ண முடியாது. இங்கே ஃபுல்லாக கீழே டவுனில் போகுது. அங்கே இது
இன்னும் தண்ணி போயிட்டு இருக்கு, எங்க போய் சேருதுன்னு தெரியல. இதை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா இந்த இடம்லாம் மிஸ் பண்ணாதீங்க.
ஆமா,
நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு, வியூ பாயிண்ட்டுன்றதோட ஒரு சூப்பரான லொக்கேஷன் இந்த இடம்.
சூப்பரா இருக்கு.
அவங்க போட்டோ எடுக்கிறாங்க. பார்த்துக்கோங்க என்னெல்லாம் அக்கா போர் பண்றாங்க. இங்க கப்புள்ஸா வந்துட்டு பெரிய அக்கா போரா இருக்கே. ஐயையோ ஐயையோ, போட்டோக்கு போஸ் கொடுக்க சொன்னா பேசினே இருக்கிறாங்கப்பா அவங்க. ஒரு வழியா போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டாங்கப்பா. ஒரு வழியா போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டீங்க.
சார் வந்து எனக்கு எங்கே போனாலும் காரப்பொரி பிடிக்கும், அதனால வாங்கிட்டு இருக்காரு. என்ன பாரதி, இவங்க வந்து கரும்பு ஜூஸ் குடிக்க போறாங்களாம், நான் காரப்பொரி. பரவாயில்ல, இங்கேயும் கிடைக்குது. இல்லை எங்கே போனாலும் காரப்பொரி கிடைக்குது.
பாத்தியா
எது எது மறுபடியும் சொல்லு. உனக்கு மட்டும் ஃப்ரீயாக தராங்களா? கல்லை கொண்டு அடிப்பாங்க, ஊட்டியில் இருக்கிற கல்லை கொண்டு
வச்சு இல்லை, கட்டி வச்சு அடிக்கும்.
அடிப்பாங்க.
மேடம் எங்கே வந்தாலும் சுண்டலை விட மாட்டாங்க. சுண்டல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு
சுண்டல் வீடியோ எடுத்துக்கிறாங்கப்பா.
நாங்கள் கரும்பு ஜூஸ் சொல்லிட்டோம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஊட்டி சாக்லேட், ஊட்டி சாக்லேட் போகும்போது வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டாங்க மாதிரி. சரி போகும்போது வாங்கிட்டு போவோம்.